வணக்கம் மக்களே. சதம் அடிச்ச வீரரை விட நைட் வாட்ச்மேனா வந்த ஆகாஷ் தீப்புக்கு தான் இந்திய வீரர்கள் எழுந்து நின்னு கைத்தட்டி ஆர்ப்பரிச்சிருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான அஞ்சாவது டெஸ்ட் போட்டியில ரெண்டாவது இன்னிங்ஸ்ல நைட் வாட்ச்மேனா களமிறங்கிய BOWLER akash deep அரை சதம் அடிச்சு ரசிகர்களை குதூகலப்படுத்திருக்காரு. ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில வெற்றி பெற்று ஆக வேண்டும் அப்படின்ற கட்டாயத்துல இந்திய அணி வீரர்கள் களமிறங்கினாங்க. இந்த போட்டியை வென்றால் மட்டுமே தொடர இந்திய அணியால ரெண்டுக்கு ரெண்டு அப்படின்ற கணக்குல சமன் செய்ய முடியும். இந்த நிலையில இந்திய அணி முதல் இன்னிங்ஸ்ல இருநூத்தி இருபத்தி நாலு ரன்கள் எடுக்க இங்கிலாந்து அணி இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தாங்க. இதனை அடுத்து இருபத்தி மூணு ரன்கள் பின்தங்கிய நிலையில இந்தியாவுடைய இரண்டாவது இன்னிங்ஸ்ல விளையாடினாங்க. ராகுல் ஏழு ரன்கள்லையும் சாய் சுதர்ஷன் பதினோரு ரன்கள்லையும் ஆட்டமிழந்துட்டாங்க. ஜெய்ஷ்வால் களத்துல நின்ற போது மேலும் விக்கெட்ஸ் விழாம இருக்கிறத தடுக்கிறதுக்காக BOWLER ஒருத்தரை அனுப்புவாங்க. இப்படி வரும் வீரர்களை நைட் வாட்ச்மேன் அப்படின்னு சொல்வாங்க. அப்படி களத்துக்கு வரக்கூடிய பவுலர்கள் அன்றைய நாள் விக்கெட் விழாம பாத்துக்கணும். அடுத்த நாள் முடிஞ்சா பந்த கொஞ்சம் பழசாக்கி விடணும். இதுதான் அவங்களுடைய வேலை. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில akash deep பட்டைய கிளப்பிட்டாரு. இங்கிலாந்துடைய பந்து வீச்ச பவுண்டரிகளை அடிச்சு நொறுக்கிட்டாரு. ஜெய்ஷ்வாலோட இணைஞ்சு பெரிய பார்ட்னர்ஷிப் ஒண்ணு அமைச்சிருந்தாரு. இத கொஞ்சம் கூட இங்கிலாந்து வீரர்கள் எதிர்பார்க்கல. அவருடைய விக்கெட்ஸை வீழ்த்துறதுக்காக இங்கிலாந்து வீரர்கள் ரொம்பவே கடுமையா போராடி பார்த்திருப்பாங்க. ஆனா akash deep பவுண்டரிகளை அடிச்சு தள்ளியிருப்பாரு. இதன் மூலமா akash deep எழுபது பந்துகள்ல ஐம்பது ரன்கள் அடிச்சிருந்தாரு. தொடர்ந்து ஆகாஷ் அதிரடி காட்ட தொண்ணூத்தி நாலு பந்துகள்ல அவரு அறுபத்தி ஆறு ரன்கள் எடுத்திருந்தாரு. இதன் மூலமா மூன்றாவது விக்கெட்டுக்கு நூத்தி ஏழு ரன்களை akash deep Jaiswal ஜோடி சேர்த்துட்டாங்க. இது இந்திய அணியுடைய இன்னிங்ஸ பலப்படுத்துச்சு. akash deep ஆட்டமிழந்து பெவிலியன் நோக்கி போன போது ஒட்டுமொத்த ரசிகர்களும் எழுந்து நின்று அவருக்கு மரியாதை கொடுத்தாங்க. ரசிகர்கள் மட்டும் இல்லாம பயிற்சியாளர் கம்பீர் முகத்திலேயோ சிரிப்போட ரசிச்சு பார்த்துட்டு இருந்தாரு. கேப்டன் சுப்மன் கில் மற்றும் jadeja ஹெல்மெட்டை கழட்டி செலிப்ரேட் பண்ண சொல்லிருப்பாங்க. அதுக்கு அடுத்து jaiswal century போட்டப்ப கூட இந்த அளவு யாரும் அவரோட வெற்றியை செலிப்ரேட் பண்ணல. பொதுவா இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற அணிகள்ல பவுலர்கள் முதற்கொண்டு பேட்டிங் நல்லா பண்ணுவாங்க. ஆனா இந்தியால அப்படி கிடையாது. பவுலர்கள் நீண்ட நேரம் தாக்கு பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஆனா அதை akash deep செஞ்சு காட்டியிருக்காரு. இதே மாதிரி பார்டர் கவாஸ்கர் தொடர்லயுமே akash deep பும்ரா கூட சேர்ந்து பவுண்டரி சிக்ஸர்னு விளாசிருப்பாரு. அதை பார்த்து விராட் கோலி, ரோஹித் சர்மா, கம்பீர்லாம் எழுந்து நின்னு கை தட்டி ஆர்ப்பரிச்சிருப்பாங்க. திரும்ப அப்படி ஒரு சம்பவத்தை நிகழ்த்தி காட்டியிருக்காரு akash deep. இன்னொரு புறம் சுப்மன் கில் ரொம்பவே ஏமாற்றத்தை தான் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். முதல் இன்னிங்ஸ்ல களமிறங்கிய கேப்டன் சுப்மன் கில் பெரிய ஸ்கோர் அடிக்கல. முப்பத்தஞ்சு பந்துல நாலு பவுண்டரிகள் உட்பட இருபத்தொரு ரன்கள் எடுத்தாரு. இதனைத் தொடர்ந்து ரெண்டாவது இன்னிங்ஸ்ல பெரிய ஸ்கோர் அடிப்பாரு அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டது. ஏன் அப்படின்னா கில்லுக்கு முன்னாடி களமிறங்கிய நம்ம akash deep அபாரமா செயல்பட்டு அறுபத்தி ஆறு ரன்கள் குவிச்சு பிரமிக்க வச்சாரு.
அதோட நைட் வாட்ச்மேனா களமிறங்கி தொடர்ச்சியா அதிரடி காட்டி அறிமுக அரை சதத்தையும் அடிச்சிட்டாரு. இதனால ரெண்டாவது இன்னிங்ஸ்ல சுப்மன் கிலோ அதிரடி காட்டுவாரு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அப்படி நடக்கல. ஒன்பது பந்துகள்ல ரெண்டு பவுண்டரிகள் உட்பட பதினோரு ரன்கள் மட்டும் எடுத்து நடைய கட்டிட்டாரு சுப்மன் கில். தற்போது இரண்டாவது இன்னிங்ஸ் விளையாடி வரக்கூடிய இந்திய அணி நூத்தி எண்பது பிளஸ் ரன்கள் முன்னிலை பெற்றிருக்காங்க. இந்திய அணி மேலும் ரன்கள் குவித்து முன்னூத்தி ஐம்பது பிளஸ் ரன்கள் இலக்கா நிர்ணயிச்சா மட்டும்தான் வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கும். இதனால எஞ்சிய பேட்டர்கள் அபாரமா செயல்பட வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.